திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தான தான தனதன தனன தான தான தனதன தனன தான தான தனதன தனதான. கமலத்தே குலாவும் அறிவையை நிகர்பொற்கோல மாதர் மருள் தரு கலக காம நூலை முழுதுணர் இளைஞோர்கள் கலவிக்காசை கூற வளர்பரி மலக்கற்பூர தூம கனதன கலகத்தாலும் மானி நசையுமினிடையாலும் விமல சோதி ரூப இமகர வதனத்தாலு நாத முதலிய விரவுற்றாறு கால்கள் சுழலிருள் குழலாலும் வெயிலெப் போதும் வீசு மணிவளை அணி பொற்றோள்களாலும் வடுவகிர் விழியிற் பார்வையாலும் இனி இடர்படுவேனோ சமரிற் பூதம் யாளி பரிபிணி கனகத் தேர்கள் யானை யவுணர்கள் தகர கூர்கொள் வேலை விடுதிரள் உருவோனே சமூகப் பேய்கள் வாழி என எதிர் புகழ காணிலாடு பரிபுர சரண தேக வீர அமை மனமகிழ்வீரா அமரர் கீசனான சசிபதி மகள் மெய்த்தோயுநாத குரமகள் அணையச் சூழ நீத கரமிசை உருவேலா அருளிற் சீர் பொயாத கணபதி திருவக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே.